வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, உலகத்திலேயே சிறந்த போதை எது அப்படின்றத நான் பார்க்க போறேன். இன்னைக்கு உலகத்துல பலவிதமான போதைகள் இருக்கு. முதல்ல உணவு போதை. உணவு மேல அதிகமா மனிதர்கள் ஈடுபட்டு எடுக்கக்கூடிய ஒரு போதை. அதுக்கப்புறம் ஆண்களுக்கு பெண்கள் மீதும் பெண்களுக்கு ஆண்கள் மீதும் இருக்கக்கூடிய உணர்வு சம்பந்தப்பட்ட போதை. அளவு கடந்தமா எடுத்துக்கும் போது உடல்ல இருக்க உயிர் சக்தி விரயமாகும். மூணாவது பொருள் போதை. நிலம் வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, மற்ற விஷயங்கள் பொருள் மீது இருக்கக்கூடிய போதைகள். அதுக்கப்புறம் புகழ் மீது இருக்கக்கூடிய போதைகள். என்ன இந்த உலகம் முழுக்க தெரியணும், பேரு, அந்த பேரு விஷயங்கள், அது மேல இருக்கக்கூடிய போதைகள், அந்த மனிதர் மேல இருக்கக்கூடிய போதைகள், புகழணும் அப்படின்னு சொல்லி புகழ் போதை. ஐந்தாவது பற்று. எதன் மீது பற்று? சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் மீது பாசம் என்னும் போதை. இந்த ஐந்து போதை சராசரியா உலக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு போதையா இருக்கு. இது ஒரு சரியான அளவுல இருந்தது அப்படின்னா எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லை. இது அளவுக்கு அதிகமா போகும்போது என்ன நடக்குதுன்னா, உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ உணர்வு ரீதியாவோ சக்தி ரீதியாவோ நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. இது திருவள்ளுவர் துறவு என்னும் அதிகாரத்துல தெளிவா சொல்லியிருக்காரு, எதன் மீது பற்று வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல இருக்க குறளை நான் இப்ப விளக்கம், அதுக்கு குறளை நான் இப்ப சொல்றேன், அதுக்கான விளக்கத்தை நான் கடைசியா சொல்றேன். எதன் மீது பற்று வைக்கணும் அப்படின்றதுக்கு சொல்லியிருக்காரு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றுக பற்றுக பற்றி விடற்கு. இதுதான் துறவு என்னும் அதிகாரத்துல திருவள்ளுவர் சொல்லக்கூடிய குறள். இதுக்கான பொருளை நான் கடைசியா சொல்றேன். இப்போ முதல்ல உணவு சம்பந்தப்பட்ட போதைகள். மக்கள் அதிகமா உணவு மீது நாட்டம் போயிட்டு அந்த உணவால நமக்கு பாதிப்பு இருக்குதா இல்லையான்னு கூட அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இல்லை. கண்ணில் பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அதை ஒரு முறையாச்சும் ருசிச்சு பார்த்துடணும்னு நினைக்கிறாங்க. அதுல மூலக்கூறு என்ன, அது எதுல உற்பத்தி பண்ணியிருக்காங்க, அதை நம்ம உணவா எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு செரிமானம் ஆகுமா, அதனால நமக்கு நன்மை நடக்குதா இல்ல தீமை நடக்குதா அப்படின்றது கூட இன்னைக்கு மக்கள் அது ஆராய்ச்சி பண்ணி அலசி ஆராய்ஞ்சு எடுத்துக்க தயாரா இல்லை. புதுசா ஏதோ ஒரு விஷயங்களை டிவியில விளம்பரம் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே மனிதர்கள் அந்த அந்த பொருள் மீது நாட்டம் அதிகமா செலுத்துறாங்க. அது உடல்ல போகும்போது என்ன ஆகுதுன்னா பல விதங்கள பாதிப்பை ஏற்படுத்துது. அதே மாதிரி சுத்தி சமூகத்துல பல விதமான ரசாயனங்கள் கலந்த உணவை உற்பத்தி பண்றதுனால அந்த உணவாலையும் பாதிப்பு ஏற்படுத்துது. அது ஒரு வாடிக்கையாயிருது. அது தொடர்ச்சியா சாப்பிடணுன்ற ஒரு ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ உணவுன்றது ஒரு மனிதன் உயிர் வாழ்றதுக்கான விஷயம். அப்போ உணவு எந்த மாதிரி உணவு எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த உடலுக்கு சீக்கிரம் செரிமானம் ஆகக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். ஏதோ ஒரு உணவு மீது அளவு கடந்த ஒரு பற்று வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த அந்த உணவு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான மன ரீதியா பாதிக்கப்படுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதனால உணவு மீது அளவு கடந்த பற்று வச்சுட்டோம் அப்படின்னா அதுல நமக்கு தொந்தரவு ஏற்படும். அடுத்தது ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா உணர்வு சம்பந்தப்பட்டது. இப்போ வந்து அது ஒரு விதமான போதை, காம போதை. காம போதை அப்படின்னா நம்ம உடல்ல உயிர் சக்தி இருக்கிற வரைக்கும் தான் நம்ம புத்துணர்வா செயல்பட முடியும். அது உயிர் சக்தி அளவு கடந்து அதிகமா விரயம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆணுக்கு விந்து சக்தி, பெண்ணுக்கு ஸ்ரோனித சக்தி, இந்த ரெண்டுமே உயிர் சக்தி விரயம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால தெம்பா ஆரோக்கியமா இருக்க முடியாது. அப்போ இந்த சக்தியை அளவு கடந்து விரயம் பண்ணாங்க அப்படின்னா நம்ம சக்தி இல்லாத நிலையில நம்ம இருப்போம், சோர்வா இருப்போம், செயல்பட முடியாத ஒரு நிலையில இருப்போம். அப்போ அந்த சக்தியை நம்ம உடலை தக்க வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு யார் மீது பற்று வைக்கணும் அப்படின்னா இறைவன் மீது பற்று வைக்கணும். நம்ம இறைவன் மீது பற்று வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆண் பெண் மீது இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு பற்றும், பெண் ஆண் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றும் அது இல்லாம போயிடும். உணர்வு சம்பந்தம் இன்னைக்கு 100ல 99%, 90% மேல இந்த காம விஷயங்கள்ல தான் மனிதன் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறான். அப்போ அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா உண்மையான மனிதன் உண்மையான ஒரு விஷயத்து கூட தொடர்பு வச்சுக்கிட்டான் அப்படின்னா அவன் இதுல இருந்து சுலபமா வெளியே வர முடியும். ரெண்டாவது. மூணாவது என்னன்னா அவன் பொருள் மீது அளவு கடந்த பற்று வைக்கிறான். பொருள் அப்படின்னா எல்லாமே தான். ஒரு வீடா இருக்கட்டும், ஒரு காரா இருக்கட்டும், ஒரு நிலமா இருக்கட்டும், ஒரு நகையா இருக்கட்டும், ஒரு ஒரு உடைகளா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பொருள் சார்ந்த விஷயங்கள். இதன் மீது அளவு கடந்து ஒரு பற்று வைக்கிறான் மனிதன். வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த விஷயங்கள் அவனை விட்டு விலகும் போது அவனுக்கு வலிக்குது. அப்போ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு உருவாகுது.
இப்போ அந்த விஷயங்கள்ல இருந்து அவன் வெளியே வரணும் அப்படின்னா அவன் இறைவன் கூட தொடர்புல இருந்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள்ல இருந்து அவன் வெளியே வர முடியும். அதுக்கு அடுத்தது பற்று பார்த்தீங்கன்னா பாசம், உறவுகள் மீது வைக்கக்கூடிய பாசம். ஆரம்ப கட்டத்துல இருந்து இருக்கக்கூடிய நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் அவங்க மீது அளவு கடந்த ஒரு பாசம் வைக்கிறதுனால அந்த பாசம் ஒரு கட்டத்துல கிடைக்காம போகும்போது அவன் உடல் பாதிப்புக்கு ஆளாகுது. அப்போ சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் மீது பாசம் அளவுக்கு அதிகமா வச்சாலும் இங்க பாதிப்பாகுது. அப்பனா உண்மையிலேயே நம்ம யார் மீது அதிக அளவுல நம்ம ஈடுபாடா இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு மனிதர் மட்டும், ஒரே ஒரு விஷயத்து கூட மட்டும்தான் நம்ம அளவு கடந்த ஈடுபாடா இருக்கணும். அது யாருன்னா இறைவன். இதை தாண்டி போதை இருக்கு. அது வந்து எடுத்துக்கிட்டோம்னா உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி பாதிப்பை ஏற்படுத்தும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகரெட்டு, தண்ணி, பாக்கு, மற்ற போதை பொருட்கள், ஊசிகள், மாத்திரைகள், பவுடர்கள், இந்த மாதிரியான விஷயங்களும் மனிதன் வெளியிருந்து ஒரு பொருளை உள்ள எடுத்துக்கிறான். அப்படி வெளியிருந்து ஒரு பொருளை உள்ள எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்குள்ள உடல் ரீதியா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அது எடுக்கும்போது எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது எடுக்கிற நேரத்துக்கு மனம் அற்ற நிலையில அவன் இருக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அந்த மனமற்ற நிலையில இருக்கும்போது அவனுக்கு ஒரு விதமான ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அந்த சந்தோஷத்துக்காக அவன் வந்து ஒரு வெளியே இருக்கிற ஒரு பொருளை உணவு ஒரு விஷயத்த உடலுக்குள்ள செலுத்துறான். அப்படி செலுத்தும் போது அவனுக்கு பாதிப்பு தான் ஏற்படுமே தவிர அவன் வந்து ஆரோக்கியமா ஒரு தெளிவா இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்காது. அப்போ எதுக்காக இந்த விஷயங்களை எடுத்துக்கிறான் மனிதன் அப்படின்றத நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம ஒரு உண்மையான ஒரு மெய் பொருளை உண்மை கூட இறைவன் கூட நம்ம தொடர்புல இருந்தோம் அப்படின்னா நமக்கு இதுல கிடைக்கக்கூடிய அந்த விஷயங்களை போதைகளை காட்டிலும் இறைவன் கூட நம்ம தொடர்புல இருக்கும்போது அது 100 மடங்கு நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு நிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு வெளியே இருந்து எந்த ஒரு விஷயமும் நமக்கு தேவைப்படாது. அப்போ திருவள்ளுவர் என்ன சொல்றாரு துறவு அப்படின்ற அதிகாரத்துல, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றுக பற்றுக பற்றி விடற்கு. இதுக்கு என்ன பொருள்னா, எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் இருக்கக்கூடிய இறைவன் மீது பற்று வைக்கணும்.
சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் மீது பற்று வைக்க கூடாது அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். தொடர்ந்து பயிற்சி செய்யறது மூலியமா மனிதன் ஒரு உயர்ந்த நிலைக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. மனிதர்கள் இதை புரிஞ்சுக்கணும். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் மீது அளவு கடந்து பற்று நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயம் பாதிப்புன்றது ஒண்ணு இருக்கும். நம்ம இறைவன் கூட நம்ம தொடர்புல இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அடுத்த ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.